ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? தலைப்பு பார்த்துட்டு தான் எல்லாரும் உள்ள வந்திருப்பீங்க. இது வந்து ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான். இதுதான் எங்களோட வீடு. இது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹோம் டூர் போட்டிருந்தேன், சரிங்களா? அதாவது வீடு வந்து வேலை செய்ய போறாங்க, இதுக்கப்புறம் எப்படி வேணாலும் மாறலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஹோம் டூர் போட்டிருந்தேன். இப்ப ஏன் இதை காட்டுறேன்னா, நான் வந்து நிறைய பேர் வந்து என்னோட வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு, நீங்க வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னீங்க. அதாவது நான் உடல் நலத்துல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறவ தான். ஆனா என்னன்னா வீடு வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால டஸ்ட் அலர்ஜி, அதனாலதான் வந்து எனக்கு கொஞ்சம் காய்ச்சல் வர காய்ச்சல் மாதிரி இருக்குது. அது இது இந்த வேலை முடியிற வரைக்கும் இப்படிதான் இருக்கும். நீங்க வந்து இப்ப வந்து நம்ம வந்து பணத்தை பெருக்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, பணத்தை பெருக்கிறது, அந்த தலைப்புலதான் நம்ம கொண்டு போக போறோம். அந்த அதை பத்தி தான் நான் பேச போறேன். ஆஹ் என்ன இந்த பொம்பளையோட வீடே இப்படி இருக்குது, இது என்னது பணத்தை பத்தி பேச போகுது, இது என்ன வச்சிருக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த வீடியோ அப்படியே ஸ்கிப் பண்ணிருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்றதுக்கு வச்சிருக்கேன். ஆனா இங்க இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா எந்த சூழ்நிலையிலையும் நம்ம ஹேண்டில் பண்ணணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இங்கேருந்து எடுத்துட்டு போறேன். ஹோம் டூர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன், அப்ப அவ்வளவு அப்படி இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இப்படி ஒரு கிளான்ஸ் பாத்துடலாம், சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே சரியா, இதெல்லாம் இப்படி கிளீனிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்து நாங்க முன்னாடி மூடி வச்சுதான் அந்த ரூம் வேலை செய்யும்போது இந்த ரூம், இந்த ரூம் வேலை செய்யும்போது அந்த ரூம் மூடி மூடி தான் வச்சிருந்தோம். ஓரளவுக்கு நீட்டா இருந்துச்சு. கடைசி நாள் வந்து கொஞ்சம் அவங்களே ஆல்ட்ரேஷன் பண்ணி எடுத்து வச்சுட்டதுனால ஓவர் டஸ்ட் ஃபுல்லா இந்த பக்கம் அப்படியே அடுப்படி தான். இதுதான் அடுப்படி. அன்னைக்கு பாத்தீங்க இந்த நாலு நாள்ல நிறைய மாற்றங்கள். முன்னாடி வந்து அந்த வீடு வேலை செஞ்சாங்க, அப்பயும் டஸ்ட் வந்துச்சு. சைடு வீடு வேலை செஞ்சாங்க, அப்பயும் டஸ்ட் வந்துச்சு. இப்ப இந்த வீடு வேலை செய்யறாங்க, சொல்லவே வேண்டாம், அந்த மாதிரி இருக்குது. அப்படியே இப்படி சாமிலாம் கிட்டே போக முடியல. ஏன்னா நாங்க ஒரு நாள் கிளீன் பண்ணாலும் மறுநாள் அந்த வீடு இந்த பக்கம் தூசி வர்றதுனால மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரியே வந்துட்டு இருக்கு. அதனால சரி ஒன்னா வேலை முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோன்னு வந்தோன்னே கிளீன் பண்ணிட்டு படுக்கிறதுக்கு தான் நேரம் சரியா இருக்கு. அந்த டஸ்ட் அலர்ஜி அப்படியே போயிட்டே இருக்கிறதுனால அப்படியே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கு. வேற ஒண்ணும் இல்லை, கண்டிப்பா நான் நல்லா இருக்கேன், சரிங்களா? அப்படியே நம்ம கிளம்பிடுவோம். இனிமே இந்த பீரோ மட்டும் நவுத்தி கொடுத்துட்டு அவங்களுக்கு அப்படியே நம்மளோட வேலையை கண்டினியூ பண்ணுவோம், சரிங்களா? அப்படியே வெளில போயிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து எங்களோட டைலரிங் யூனிட்பா. வீட்ல இருந்து இங்க வந்துட்டோம். இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் வந்து மசாலா யூனிட்டா இருந்துச்சு. இப்ப நம்மளுக்கு இட வசதி பத்தலைங்கிறதுக்காக மசாலா யூனிட்டை வேற இடத்துல மாத்திட்டேன். டைலரிங் யூனிட்டு, அதாவது நம்மளா சொன்னாதான் வெளியில இந்த தாண்டி நான் வெளில போனா எனக்கு யாரையுமே தெரியாது. அதாவது என்னைய யாருக்குமே தெரியாது. நீங்க அட்ரஸ் கேட்டா கூட தெரியாது, சரிங்களா? வாங்க இப்ப அந்த யூனிட்டை வந்து நம்ம போய் பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து எனக்கு வந்து அடிஷ்னல் பிஸ்னஸ் தான். மசாலா யூனிட் அங்க இருக்கு, நம்ம அதை அப்புறம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இது போற வழியில தான் இருக்கு, இதை பார்த்துட்டு போலாமா? இது வந்து சின்ன குட்டி சந்து படி, சின்ன படி, அப்படியே மேலே ஏறி போலாம்.
பாருங்க, இது வந்து இப்ப இப்ப வந்திருக்க ஸ்டாக். அதாவது நம்மள்ட்ட தினந்தோறும் ஒரு ஒரு பண்டில் வந்துட்டு இருக்கும். நான் வந்தோடனே வந்தோடனே ஒரு வீடியோ போட்டு கொடுத்துட்டு போயிடுவேன், அவ்வளவுதான். இப்ப இது இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்திருக்க ஸ்டாக் எடுத்து ரெடியா அடுக்கி வச்சிருக்காங்க. தினந்தோறும் நேத்தி வந்தது தான், ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தது இந்த இந்த புடவை இந்த இது, அதாவது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்தது இது. இது கொஞ்சம் தான் இருக்கும். அப்புறம் முந்தா நேத்து வந்த சரக்கு இது, இதுவும் கொஞ்சம் தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாமே ஒன் டே ஆஃபர் மாதிரி போடுவோம். மொத்த மொத்தமா ஹோல்சேலா வாங்குறவங்க வாங்கிடுவாங்க. ப்ராஃபிட் வந்து சின்ன சின்ன மார்ஜின் தான் வச்சிருப்பேன். இது சம்பந்தமா இது தனியா ஒரு வீடியோவே போட்டிருக்கேன் நான். இது சம்பந்தமா வந்து நான் வந்து ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், சரிங்களா? நம்ம அக்கா வர்றாங்க இப்பதான், அப்படியே காட்டிக்கிங்க அவங்கள. பத்தரை மணி, பத்தரை அக்கா அக்கா வந்தாங்கன்னா மணி பத்தரைன்னு அர்த்தம், சரிங்களா? ஆஹ் அப்படியே அந்த பக்கம் போயிடலாமா? எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வீடியோ கால் பண்ணி அந்த பக்கம் நைட்டி எல்லாம் இருக்குது. இது ஃபுல்லாமே இது எல்லாமே ஆன்லைன் பிஸ்னஸ் தான், இது அடிஷ்னல் பிஸ்னஸ் தான். இப்ப இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஏன்னா இது எல்லாமே நம்ம பின்னாடி வந்து சக்சஸ் பண்ணுவோன்ற நம்பிக்கை இன்னும் இருக்கு, இன்னும் மாசா சக்சஸ் பண்ணுவோன்ற நம்பிக்கை இருக்கு. இப்ப வந்து என்னை இப்ப இப்பயுமே நிறைய பேர் எல்லாருமே என்னை வெற்றியாளராக தான் பாக்குறீங்க. ஆனா நம்மளுக்கு பின்னணி என்ன இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரணுங்கிறதுக்காக தான் நிறைய விஷயங்களை நான் பதிவு பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் ஆனோடனே இப்பயுமே நிறைய பேர் வந்து நான் என்னை பெரிய ஆளுகள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லைங்கிறதுக்காக தான் நம்ம வீட்ல இருந்து வந்தோம். அடுத்து டைலரிங் யூனிட்ல இப்ப மொட்டை மாடியில நிக்க இடம் இல்லாம ஒன்னொன்னுலயும் வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் நான் இதுவே நான் அடிஷ்னல் பிஸ்னஸ்ன்னு சொன்னேன். அப்ப அந்த மசாலா பிஸ்னஸ் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ். இன்னும் இன்னும் ஒரு விஷயம் நான் இப்ப இதை நான் ஆரம்பிக்கும் போது சொல்றேன். நான் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சு நான் இது ஒரு அஞ் நாலு வருஷமா இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆன்லைன் பிஸ்னஸ் இவ்வளவு இல்லை, அதாவது மசாலா பிஸ்னஸ்ங்கிறது இவ்வளவு இல்லை. நான் ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு விஷயத்தையா நான் சொல்லி சொல்லி இது இப்படி பண்றேன், இது இப்படி பண்றேன், இது இப்படி பண்றேன், இப்படி எடுக்கிறோம், இப்படி எடுக்கிறோம், ஒண்ணு ஒண்ணா சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் நீங்க வேணும்னா நான் நான் இந்த அம்மா சும்மா அள்ளி விடுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சும்மா ஒரு கிளான்ஸ் போய் பார்த்துட்டு வாங்க, யார் யாரு எப்பையிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு மசாலா பிஸ்னஸோ இல்ல ஒரு ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றோம்னா ஒரு காம்படிஷன் நடந்துகிட்டு இருக்கும். ஆனா மசாலா பிஸ்னஸ்ல நிறைய காம்படிஷன் நடந்து நிறைஞ்சிருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்குள்ள ஒரு நம்பிக்கை, நம்ம பொருள் நல்லா இருக்குங்கிறது நம்மளுக்குள்ள ஒரு நம்பிக்கைங்கிறதையும் தாண்டி யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ அதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், நிறைய டிமாண்ட் இருக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால வேண்டி அது நிறைய இடத்துல வந்துட்டே இருக்கு. அதான் நம்ம எல்லா இடத்துலயுமே நம்ம நம்மளே என்னோட வீடியோஸ்லயே நிறைய இடத்துல வந்து இந்த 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 பொருளை இப்படிதான் தயாரிக்கிறோம் தயாரிக்கிறோம். உண்மையா நான் சொல்றேன், இந்த சில்லி பொடியெல்லாம் ஃபர்ஸ்ட் நான் தயாரிச்சு நான் நான் அந்த வீடியோ நான் போடுறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு கீ நல்லா சூப்பரா போச்சு. ரெண்டாவது பொருள்னு பாத்தீங்கன்னா நான் தயாரிச்சதே சில்லி பொடி தான் தயாரிச்சேன். அந்த சில்லி பொடி டாப்பா போயிட்டு இருக்கும், குடு கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கும். ஆனா நான் என்னைக்கு அந்த பொருளை நான் இப்படிதான் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டேன்னா அன்னையில இருந்து எனக்கு அந்த சில்லி பொடி சேல் ஆகுறது இல்லை. ஆனா அதை பத்தி நான் கவலைப்படுறது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த வீடியோஸ் போகுது, அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் கத்துக்கிறாங்க, அந்த வீடியோஸ் போகுது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் அடுத்த பொருளுக்கு நான் சரி ஓகே இன்னும் அடுத்து என்ன தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல போயிடுறேன். ஆனா அதையும் இன்ன வரைக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன், எதையும் சொல்லி கொடுக்காம அப்படிங்கிறதுலாம் இல்லை. அடுத்தடுத்து பிசினஸ்ல ஏன்னா எனக்கு ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். ஏன்னா நீங்க இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வந்து ஒரு பிரபஞ்சத்திட்ட நீங்க கேட்கும் போது எனக்கு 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 எனக்குன்னு கேட்காம நான் நாலு பேருக்கு உதவி செய்யணும், நான் நாலு பேருக்கு என்னால கொடுத்து முடியணும், நீ எனக்கு கொடு, நான் உன நான் அவங்களுக்கு கொடுக்குறேன், எனக்கு என்ன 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 நீ தான் படைச்ச, நீ நீ தான் உருவாக்குன, அதாவது இந்த ஆகாயம் காற்று நீர் நெருப்பு எல்லாத்திட்டையுமே கேளுங்க. கடவுளுங்கிறதையும் தாண்டி உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கு இல்லைன்றது எனக்கு தெரியல. உங்களோட நம்பிக்கை எதுவோ ஒரு நம்பிக்கைங்க, எதையோ ஒரு நம்பிக்கையை பிடிச்சி வச்சிருங்க. அந்த நம்பிக்கையை வச்சு நீங்க கேளுங்க. எப்படி சொல்றது, சென்டிமெண்ட்னு வச்சுக்கோங்க, நம்பிக்கைன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் நீங்க கேளுங்க. எனக்கு நீ செய்யாம யார் செய்ய போறா, எனக்கு கே குடு, எனக்கு கொடு, நான் உங்களுக்கு கொடுக்கணும், கொடுக்கறதுக்கு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லுங்க. நீங்க வந்து ஒரு ஒரு லட்சியவாதியா, ஒரு பணக்காரனா, நாளைக்கு நான் இப்படிதான் இருக்க போறேன் அப்படின்றது ஒரு மைண்ட் செட்ல அப்படியே இருங்க. அது உங்க மனசுல வந்து உதிச்சுட்டே இருக்கணும். நீங்க வேணா நிறைய இடங்கள்ல பாருங்க, சில சில கோல் உள்ளவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப லோக்கலா இறங்கி ஒரு சில வேலைகளை செய்யவே மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு நான் சக்சஸ் ஆகி நிற்பேன், அப்ப நான் வந்து எனக்கு இது வந்து நிற்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அது ஒரு கேட்டகரி. ஆனா சில பேர் வந்து நான் ஆரம்பத்துல இருந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், அது அப்படியே இருக்கும். இப்ப சில நிறைய பேரோட யூட்யூப் சேனலே, நிறைய யூட்யூப் சேனல்லாம் நல்லா வளர்ந்தோன்னு பாத்தீங்கன்னா பழைய வீடியோ எல்லாம் டெலீட் பண்ணிருப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்க வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க சுவடுகள் தெரியக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா சில பேர் தான் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கொண்டு வருவாங்க. ஏன்னா இப்ப நான் வந்து நாளைக்கு நான் இப்ப எல்லாத்தையுமே ம மறைச்சிட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த பழைய வீடியோ எல்லாம் டெலீட் பண்ணிட்டு இப்ப இந்த நான் இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாமே மறைஞ்சிரும். சரி நிஜமாலுமே நாங்க ரொம்ப பணக்காரவங்க அப்படின்னு சொன்னா நம்புறவங்க நம்பிடுவாங்க கொஞ்ச காலத்துல. ஆனா சில பேர் மட்டும்தான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க எந்த கேட்டகரியா வேணா இருங்க, ஆனா ஒன்னே ஒண்ணு, நீங்க பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. எனக்கு நான் வந்து பெரிய சாதனையாளர் ஆகணும், என்னுடைய திறமையை வச்சு நான் முன்னுக்கு வரணும், எனக்கு என்னோட என்ன உங்களுக்கு தேவை இருக்குதோ அதை நீங்க கேளுங்க. ஒரு கோடீஸ்வரனா கோடீஸ்வரனா சின்ன சின்ன முதலோடையும் ஃபர்ஸ்ட் முதல்ல முடக்காதீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா முதல்ல முடக்காதீங்க. அப்படின்னா என்னன்னா அதுல இருந்து கிடைக்கிற ஒரு பொருள், அந்த லாபத்தை. இப்ப நீங்க என் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, உண்மையிலேயே சொல்றேங்க, நான் நான் நினைச்சேன்னா அந்த நான் இந்த ஒரு வாரம் ரொம்ப இப்ப கூட நான் உங்கள்ட்ட பேச முடியாம அவ்வளவு திறமை திணறேன். காரணம் என்னன்னா எனக்கு அந்த அளவுக்கு அப்படி ஒரு மாதிரி இழுக்குது. காரணம் என்னன்னா அந்த டஸ்ட் அலர்ஜி இன்னும் அப்படியே சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கு. அப்படி ஒரு இருக்கிற சூழ்நிலையில நினைச்சிருந்தோம்னா ஒரு லோன் போட்டு கூட நம்ம வீடு கட்டலாம். ஆனா நான் என்ன நினைக்கிறேன், என்னோட முதல் அங்க முடங்கிடும். அந்த முதல்ல தூக்கி நான் இங்க போட்டேன்னா இது பிசினஸ் ஆகும், இங்க ஒரு பொருள் வளரும். இப்ப இதுல இருந்து அடுத்த ஒரு பிசினஸ்க்கு ஸ்டார்ட் ஆரம்பிக்கிறோம். அதை வரப்போற நாட்கள்ல உங்களுக்கு ஒரு வீடியோவா சொல்றேன், சரிங்களா? வேற என்ன சொல்லணும், நிறைய பாயிண்ட் நினைச்சிட்டே வர்றேன். ஆஹ் இன்னைக்கு வந்து எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க கொடிசியால. இன்னைக்கு தேதி என்ன? இன்னைக்கு தேதி என்ன?
இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
இருபத்தி நாலா? இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு போல இருக்கு. இந்த தேதியில நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. கண்டிப்பா தெரியல, ஆனா இன்னைக்கு நாளைக்கு எக்ஸிபிஷன் நடக்குது கொடிசியால. என்ன எக்ஸிபிஷன்னா அந்த பிரான்சிஸ் எக்ஸ்போ எக்ஸ்போ அப்படித்தானே சொல்லுவீங்க, அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து எங்கள்கிட்டயும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு பிளான் இருக்கு. ஆனா என்னன்னா நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, இப்ப நீங்க நீங்க உதாரணத்துக்கு நீங்க எந்த பிரான்சிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் எல்லாமே லட்சத்துக்கு போகுது. இப்போ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம் நினைக்கிறோம். ஒரு மிடில் கிளாஸ் உள்ள வர்றாங்க, எல்லாராலையும் லட்சத்துல போட்டு எடுக்க முடியுமா? நான் இன்னைக்கு போய் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஆனா நீங்க நான் என் பேச்சை நம்பி அங்க போய் பார்த்துட்டு எல்லாமே லட்சத்துல தான் இருக்குது. ஒரு பிரான்ஸ் நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம்னு சொல்லி போறோம், லட்சத்துல போறவங்க போலாங்க. ஆனா கொஞ்சம் மட்டும் ஆயிரமே வச்சுட்டு பிசினஸ் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன வழி? நம்மளோட டார்கெட் என்னன்னா, நான் ஆயிரத்துல இருந்து தான் ஆரம்பிச்சேன். அதனால ஆயிரத்தை வச்சுட்டு இருக்கிறவங்களும் நம்மள பிசினஸ்ல எந்திரிக்கணும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தான் நாங்க பின்னாடி பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அவங்களுக்கு தொடர்ந்து நாங்க பிசினஸ் கொடுக்கணும். நாங்க நாங்கன்னு இல்லை, யார் பிரான்சிஸ் கொடுத்தாலும் என்ன நடக்கும் என்ன நடக்கணும் அப்படின்னா தொடர்ந்து அவங்களுக்கு பிசினஸ் கொடுத்துட்டே இருக்கணும். அவங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் நம்மளாதான் பொறுப்பா இருக்கணும். அடுத்து அவங்களோட சேல் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நம்ம தான் பொறுப்பா இருக்கணும். இப்ப வந்து காலப்போக்கில் என்ன ஆயிட்டு இருக்குன்னா, பிரான்சிஸ் எடுக்கிற போது எடுத்துடுறோம், நம்மளும் வந்து கேட்கறாங்கட்டு கொடுத்துட்றோம். நான் நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டுட்டு இருக்கேன். இன்னும் நிறைய நிறைய பேர் என்கிட்ட அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ஒரு பின்கோடுக்கு பின்கோடு, ஒரு இடத்துக்கு இடம், இந்த ஒரு ஏரியாவுக்கு ஏரியா பிரான்சிஸ் பிரான்சிஸ் கொடுக்கலாம். ஆனா இப்ப ஒரே இடத்துல அந்த இடத்துல நிறைய கடை கூட்டமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே நம்ம ஆளுங்க பக்கத்துல சும்மா இருக்க மாட்டாங்களே, அவங்க கடையில சூப்பர் கூட்டம், ஒண்ணுமே இல்லை, நம்மளும் அமௌண்ட்டை மட்டும் கட்டிட்டா போதும், பேரை சொன்னாலே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோன்னு என்ன ஆகும்னா, அந்த ஒரு மனுஷன் மட்டும் அந்த இடத்துல அந்த ஏரியால கடை போட்டு நல்லபடியா தான் பொழைச்சிட்டு இருப்பா. அப்படி திரும்ப மறுபடியும் நம்ம இன்னொரு வாட்டி போய் அவங்க அந்த ஏஜென்ட் அந்த கம்பெனில போய் நம்ம பேசும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, அவன்கிட்ட ஒரு ஏழு லட்சமா இவன்கிட்ட ஒரு ஏழு லட்சம் அப்படின்னு சொல்லி அந்த கான்செப்ட்ல தான் போவாங்க. அவங்களுக்கு தேவை ஃபர்ஸ்ட்ல இருந்தா ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அதை நிறைய பேர் இப்ப ஃபாலோ பண்றது இல்லைன்னு வர சொல்றாங்க, சொல்றவங்க சொல்றாங்க. என்னன்னா முன்னாடி இப்ப இத்தனை மீட்டருக்குள்ளதான் நாங்க கொடுப்போம், அத்தனை மீட்டருக்குள்ள கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மீட்டருக்கு மீட்டரே கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரே ஏரியால நிறைய இடங்கள்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அவங்க அவங்க பண்ணிட்டு இருந்த அந்த பொழப்பாவது உருப்படியா பொழைச்சிருக்கும், இவங்களும் சேர்ந்து பக்கத்துலேயே வந்து கடை போட்டதுனால அப்படி கூட்டம் பிரிஞ்சு போயிருது. அப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆல்ரெடி அங்க லட்சக்கணக்கில் கட்டிட்டு உட்காந்துருக்கவங்க லாஸ். அந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு இதுவுமே வந்துடக்கூடாது. நாங்க ஆரம்பிக்கிற ஒரு பிரான்சிஸ்ல கம்மியா பண்ணு பின் பண்ணடி பின்னாடி தான் பண்ணணும். ஏன்னா நான் ஏன் இப்போ அதை சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து தெளிவா ஒன்று ஒன்றே அவங்களுக்கு தெளிவா சொல்லிடுவேன். நீங்க இவ்வளவுதான் மார்ஜின் வைக்கணும், இப்படி வச்சீங்கன்னா தான் இந்த லாபம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் அவங்களை ஃபுல்லாவே கைட் பண்ணுவேன். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் தயாராகிக்கணும். எதுலன்னா ஃபினான்சியலாவும் நான் தயாராகிக்கணும். ஏன்னா லாபம் நஷ்டம் கூட குறைச்சி வந்தாலும் மேனேஜ் பண்ணணும். ஏன்னா நீங்க வந்து அஞ்சு லட்ச ரூபாயோ இல்லை ஏழு லட்ச ரூபாயோ இல்லை பத்து பதினஞ்சு லட்ச ரூபாயோ இருந்தாதான் ஒரு பிரான்சிஸ்னு இல்லாம அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கு. அதை தெளிவா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மெதுவா மெதுவா பண்ணிட்டு இருக்கேன். நீங்க பிரான்சிஸ் எடுக்கிறவங்களா இருந்தாலும், அதாவது வெளியில எடுக்கிறவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு எடுங்க. இந்த எவ்வளவு நாளைக்கு கொடுப்பீங்க அப்படின்னு எடுங்க. அதை தெளிவா நீங்க அதுக்கப்புறம் பிளான் பண்ணுங்க. ஒன்னொண்ணுமே ஒரே விஷயம் என்னன்னா, உங்களால கண்டிப்பா எந்த ஒரு பிஸ்னஸையும் ஈஸியா எடுத்துட்டு போக முடியும். ஆனா நீங்க பயந்துட்டு மட்டும் நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களால எதையுமே சக்சஸ் பண்ண முடியாது. நான் சாதாரண ஒரு பொம்பளை, சாதாரண ஒரு பொம்பளை என்ன சரிங்களா? இந்த பொம்பளை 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 அந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? அந்த வார்த்தை வந்து ஒரு மாதிரி பொம்பளையால என்ன பண்ண முடியும், பொம்பளையால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற கேட்டு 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 அந்த வார்த்தை வந்து ஒரு மாதிரி அப்படி அப்படியே போய் பதிஞ்சு அப்படியே ஆணி அடிச்சு உட்கார வச்ச மாதிரி இருக்கு. அதனாலதான் அந்த வார்த்தையை நான் அப்படி சொன்னேன் சரிங்களா? ஆனா அந்த பொம்பளை இல்லை சரிங்களா, ஒரு பொண்ணு நினைச்சா எல்லாமே சாதிக்க முடியும், எவ்வளவு ஒரு பிஸ்னஸையும் சக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் உதாரணம் தான். உம் அப்படியே நம்ம யூனிட் போயிடலாம். அங்க இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படியே போயிடலாமா? இதுதான் நம்மளோட மசாலா யூனிட்டு. இதுதான் என்னோட கேபின். நாங்க உட்கார்றதுலாம் இல்லைப்பா, நான் ஆளோட ஆளா நின்று தான் வேலை செய்வேன். இப்ப வந்து நாங்க வெளில போக போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு உங்கள்கிட்ட பேசிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இது பாத்தீங்கன்னா இதுவே வெறும் இடமா தான் இருந்துச்சு. நம்மளுக்கு அந்த இடம் பத்தல இல்லை, அப்புறம் மாடியில போயிட்டு போயிட்டு ஏறி இறங்குறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு வெறும் இடத்த எடுத்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம். இந்த இடம் மட்டும்தான் இருந்துச்சு. இது வந்து இதுவும் ஒரு வாழைப்பழ குடோனா இருந்துச்சு. இனிமே பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆபீஸ் ரூம் மாதிரி இருக்காது. இருக்கிற இடத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம், அவ்வளவுதான் விஷயம். உட்கார்றதுக்கு யாராவது நீங்க யாரும் வந்தீங்கன்னா உட்கார வைக்கணும்ல, அதுக்காக வேண்டிதான் இந்த இடத்த செட் பண்ணிருக்கோம். மிச்சப்படி எல்லாத்தையுமே நாங்க வந்து அதாவது ஒரு பிசினஸ்ல இருந்து ஒரு லாபம் வரும்போது அந்த லாபத்தை எடுத்து டக்குனு ஒரு ஆடம்பரமா ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைக்காம அதை அப்படியே எடுத்து அதுல போட்டுடணும், அப்படியே டெவலப் பண்ணணும். இப்ப இடம் இருந்ததுனாலதான் நம்மளுக்கு அடுத்தடுத்த வேலை நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டியதான். ஃபர்ஸ்ட் சின்னதா எக்ஸ்டெண்ட் பண்ணோம். இந்த இந்த இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சீட்டு போட்டோம். அப்புறம் இதெல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணோம். அப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணோம். அப்புறம் சின்ன சின்னதா முன்னாடி சின்ன மிக்சிலே ஓட்டணும். அப்படியே கொஞ்சம் க்ரோத் பண்ணி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய மிக்சி போட்டோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இன்னும் உங்களுக்கு வீடியோலயே இன்னும் காட்டாத நிறைய மிஷின்லாம் இருக்கு. இன்னைக்கு அப்படியே பார்ப்போம் சரிங்களா? அப்படியே வெளில போகலாம். நம்ம வறுக்கிறதுக்காக ஒரு மிஷின் போட்டிருக்கோம். நான் முன்னாடி வந்து ஊறுகாய் போடுற மிஷின்லேயே வறுப்போம். ஆனா அது வந்து ரொம்ப ஒரு ஒரு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வேலை செய்யறதுக்கு முன்னாடி வெந்நீர் வச்சு கழுவிட்டு அது பண்ணணும். அது ஒரு பெரிய ப்ராசஸாக தான் இருக்கும். இப்போ ஆனா அதுவும் தற்காலிகமாக தான் பண்ணணும். ஏன்னா பெரிய முதலீடு போட முடியல. இப்போ தனியா இதுக்காக நம்ம ஒன்று போட்டோம். இங்கன்னா சீலிங் மிஷின் இப்போ வாங்கியிருந்தோம்னா ஃபில்லிங் மிஷின் சீலிங் மிஷின் ரெண்டும் ஒன்னாவே வந்துருது. ஏன்னா அப்போ வந்து நம்மள்ட்ட அமௌண்ட் கம்மியா இருந்ததுனால வேண்டி நம்ம தனியா இது பண்ணிட்டு ஃபில் பண்ணிட்டு அப்புறமா இதுல சீல் பண்றோம். இப்போ இது வேஸ்டா போயிருமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது தனியா வாங்கியிருக்கோம். இது வந்து ஃபில்லிங் மிஷின். இதுவும் இது வந்து இப்போதைக்கு தற்காலிகமாக தான் வச்சிருக்கோம். பெருசா ஆர்டர் போட்டிருக்கோம். அது வர்ற வரைக்கும் இப்ப இது அது வரைக்கும் சின்னது நம்மளுக்கு எப்படியும் அடிஷ்னலா தேவைப்படும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் இதை வச்சிருக்கோம். இன்னொன்று பெருசா ஆர்டர் போட்டிருக்கோம். சரிங்களா? இது இதுல இதெல்லாம் நான் வீடியோல உங்கள்கிட்ட சொல்லலை. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஊறுகாய் ஃபில்லிங் மிஷின். இது வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம் ஊறுகாய் எப்படி போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு. ஒரு பவுல் வச்சுக்குவோம், அது மேல ஒரு புனல் வச்சு கரண்டி வச்சு அப்படிதான் நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோ, முப்பது கிலோ, ஐம்பது கிலோ வரைக்கும் இதுல ஊறுகாய் போட்டுட்டு இங்க ஃபில் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்மளுக்கு வந்து நெய் ஊத்துறது பெரிய வேலைங்க. அதுவும் நீங்க பாத்துருப்பீங்க, நாங்க ஒரு கப்ல வச்சு ஊத்தணும். இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரம் ரெடி பண்ணி அதுல வச்சு ஊத்தணும். அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல. இதுன்னா நம்மளுக்கு செட் பண்ணிட்டோம்னா, பாயிண்ட் செட் பண்ணிட்டோம்னா நூறு, இரநூறு, அரை லிட்டர் அப்படி செட் பண்ணிட்டோம்னா அதுவா டக்கு டக்குன்னு எங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுத்துரு. இதை இதை இப்ப நம்ம மறுபடியும் வாங்கியிருக்கோம். சரிங்களா? இது பாத்தீங்கன்னா நாங்க ஒண்ணு ஒண்ணுக்கும் வாங்கணும்னா தனித்தனியா கம்ப்ரஸர் தேவைப்பட்டுச்சு. அப்ப அடுத்தடுத்த மிஷின் மறுபடியும் இப்ப இந்த இடத்துல மட்டும்தான் நாங்க கொஞ்சம் சுதாரிச்சிட்டோம். என்னன்னா ஒரு ஒரு மிஷினுக்கும் கம்ப்ரஸர் வேணும் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அமௌண்ட் வேற ஜாஸ்தியா போயிட்டே இருக்கும் ஒண்ணு ஒண்ணுக்கும் அப்படின்ட்டு. எத்தனை மிஷின் போட்டாலும் எத்தனை மிஷின் போட போறோம் அதோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி கம்ப்ரஸர் ரெடி பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ரஸருக்காக தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த கம்ப்ரஸரோட போட்டு இப்போ இத்தனை மிஷினையும் சேர்ந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இன்னும் மிஷினும் போடுறதுனால சேர்ந்த மாதிரி. இது வந்து இதுதான் டேப் போடுற மிஷின். அதாவது இதை வந்து நாங்க இப்போதைக்கு கொரியர் போடுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்பதான் வந்து இங்க வந்து பேக் பண்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் ரெடி ஆனோடனே பேக் பண்ணுவாங்க. இல்லைன்னா நான் இப்போ அதையே உங்களுக்கு ஒரு வீடியோவா காட்டியிருப்பேன். இது எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து க்ரோத் பண்ணி கொண்டு வந்தது தான். அந்த நம்ம எடுத்தோடனே கொஞ்சம் லாபத்தை பார்த்து டக்குன்னு நம்ம மறுபடியும் அதை வந்தோம் அப்படி காசு எடுத்தோம் அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது. ஒரு இப் இப்படிதான் இருக்கணும். நம்ம போய் அந்த இடத்துல நின்று வேலை செஞ்சாதான் வேலை ஓடும். வேலை ஓடுங்கிறதோட இல்லாம அந்த இடத்துல இருக்கிற கஷ்டம் நம்மளுக்கு என்னன்றது தெரியும். அதனால நம்ம என்னைக்கும் ஒரு ஓனர்னு இல்லாம வேலையோட வேலையா நின்று ஆள் வேலையாட்களோட நம்மளும் நின்று அந்த இடத்துல வேலை செஞ்சோம்னா மட்டும்தான் அந்த வேலையும் திறமா நடக்கும். அங்க இருக்க கஷ்டம் என்ன அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும் ஒரு விஷயம். ஆஹ் அடுத்து இப்ப நான் சொல்ல வந்தது எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பணத்தை பெருக்கிறது எப்படி அப்படிங்கறத தான் சொன்னேன் சொன்னேன் நான் இப்ப அந்த கொஞ்சம் காசு வந்தோடனே இப்பயுமே எதுக்கு மிஷின் எல்லாம் ஆஹ் இந்த இந்த மிஷின்லாம் வந்தோடனே அந்த மிஷின்ல தான் வேலை செய்யணும்னு சொல்லிடுவேன். ஏன்னா அவங்க கையில போடுறதே கம்ஃபர்டபுளா தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்றாங்க. ஆனா கையில போட்டா மிஞ்சி போட்டா எத்தனை கொரியர் போட முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது. போன வாட்டி நாங்க கா காம்போ போட்டிருந்தோம் பாருங்க. அந்த காம்போல எல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில இருந்து ஒரு டீம் வந்து எங்களால ஒரு அந்த ஒரு டீம் அந்த கொரியர் போடுறதுக்கு மட்டுமே நாங்க பெரிய அளவு செலவு பண்ணோம். நீங்க இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, இப்ப நம்ம இதுல இருந்து ஒரு அமௌண்ட் உள்ள வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அமௌண்ட்டை அடுத்த பிசினஸ் எப்படி போடணும், அது எந்த மாதிரி பிசினஸ்ல போடணும், அந்த மாதிரி போட்டோம்னா தான் அது நம்மளுக்கு க்ரோத் கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு தொடர்ந்து அது கிடைச்சிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் வச்சிருக்கணும். இப்ப நான் இப்ப அடுத்தடுத்து நீங்க போன டைம்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மிளகு சீசன்ல மிளகு அந்த மொத்தமா நம்ம ஒரு ஒரு பொருள் இருக்கும்போது அதெல்லாமே கொள்முதல் பண்ணிக்குவேன். எனக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படுது அந்தந்த நேரத்துல நம்மளுக்கு ரோஸ் வந்து நாங்க சொல்லி வச்சிருப்போம். எங்களுக்கு வந்து ரோஸ் வந்து இத்தனை கிலோ வேணும். அந்த ரோஸ் ரோஸ் எதில் வந்து நம்மளுக்கு உதிர்ந்திருந்தா இருந்தாலும் ஓகே தான், ரோஸ் குல்கந்துக்கெல்லாம். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த நேரத்துல கிடைக்கும், நான் கேட்கற நேரத்துல கிடைக்காது. அவங்க கொடுக்குற நேரத்துல எனக்கு அக்கா எனக்கு இவ்வளவு ரோஸ் இத்தனை கிலோ எங்களுக்கு இருக்கு, சரி தம்பி கொடுத்துக்கோங்க, நாங்க ரோஜா குல்கந்து தான் தயாரிக்கிறோம், நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த நேரத்துல எனக்கு ரோஜா குல்கந்துக்கு நான் இன்னையிலேருந்து பிளான் பண்ணி வச்சிருவேன். இன்னும் ஒரு மாசத்துக்கு நம்மளுக்கு ரோஜா குல்கந்து உங்களுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருவேன். அதே மாதிரி தான் ஒரு ஒரு பொருளும், மஞ்சள், மிளகு, மிளகா, ஒரு ஒரு பொருள் எங்கெல்லாம் விளையுதோ அதெல்லாம், இதெல்லாம் முன்னாடி தெரியாது பிசினஸ்ல நம்மளுக்கு முன்னாடி தெரியாது, பின்னாடி ஒரு ஒரு விஷயத்தை தான் கத்துக்கிட்டோம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து மணி சேகரிக்கிறதுக்கான ஒரு பிளான் தான். இதெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுட்டோம்னா பின்னாடி வந்து நம்ம விலைவாசி ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் சரி அந்த பிரச்சனை நம்மளுக்கு இருக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு இது, அந்த ஒரு கான்செப்ட்ல தான் நான் ஒரு ஒரு பிசினஸையும் ஒரு ஒரு இடத்தையுமே நான் எடுத்துட்டு போகும்போது, ஒரு தொழிலை செலக்ட் பண்ணும்போது அந்த தொழில் அந்த அந்த பொருள் வந்து ஜனங்களுக்கு அடிக்கடி தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நான் முடிவு பண்ணுவேன். அதை எப்படி தெளிவாக கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவேன். அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத யோசிப்பேன். அதை தான் உங்களுக்கு இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப ஃபேக்ட்ரிக்குள்ள வந்தோன்னா அந்த வேலை நிற்குது இந்த வேலை நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி தான் யோசனையா வந்துட்டு இருக்கு. வேற ஏதாவது முக்கியமான விஷயங்கள் எதுவும் சொல்ல வேண்டியது இருந்தா? இப்ப அப்படியே ஒரு வழியா அப்படியே டிராவல் பண்ணி வந்துட்டோம். வீட்லேருந்து வந்து அப்படியே ஒரு என்னது வேதநாயகம்னா அப்படிங்கிற மாதிரி அப்படியே சுத்தி சுத்தி ஒரு வழியா வந்துட்டோம். இப்ப பாயிண்ட்டுக்கு வரேன். உங்களோட எண்ணங்கள், உங்களோட சிந்தனைகள், உங்களோட செயல்பாடுகள், உங்களோட குறிக்கோள்கள், உங்களோட லட்சியங்கள், இது எல்லாமே தெளிவா நீங்க பிளான் பண்ணீங்கன்னா மட்டுமே உங்களால நீங்க நினைச்ச காரியத்தை ரொம்ப இயல்பா சுலபமா அடைய முடியும். அதுக்கு இந்த பிரபஞ்சத்திட்ட நீங்க கண்டிப்பா கேளுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்ச விஷயமே இப்ப ஞாபகத்துக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரே விஷயம், ஒரு நீங்க இன்னைக்கு ஒரு ஒரு நோட்ல, இன்னைக்கு நோட்ல இல்ல கண்ணாடியில, இதே மாதிரி ஒரு கண்ணாடியில எதுலயே ஒண்ணுல எழுதி வச்சிருங்க. உங்களுக்கு ஒரு மாசத்துல நீங்க இந்த மாசம் ஆயிரத்துக்கு நிறைய, அதாவது ஆயிரத்துக்கு அதாவது லட்சத்துக்குள்ள வந்துருச்சுனாலே ஆயிரம் தான் வச்சுக்கோங்களேன். ஒரு மாசத்துக்குள்ளனே ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. நான் ஒரு மூணு மாசத்துக்குள்ளார நான் வந்து ஒரு லட்சத்துக்குள்ளார அடைஞ்சிடணும், பல ஆயிரத்துக்கு அதிபதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. பிரபஞ்சத்துக்கு கேட்டுட்டு நீங்க சும்மா விட்டுறக்கூடாது. அதை நீங்க தனியா நீங்க ஒண்ணு ஒண்ணுலயுமே எழுதி வைங்க. உங்களோட குறிக்கோள்கள் என்னென்ன, நீங்க என்னென்ன லட்சியம், உங்களோட லட்சியம் எல்லாமே பெருசா இருக்கணும், சின்னதாவே இருக்கக்கூடாது. உங்களோட லட்சியம் எல்லாமே பெருசா இருக்கணும். உங்களோட எல்லாத்தையுமே எழுதி வைங்க. எழுதி ஒரு கண்ணாடியில தினந்தோறும் நீங்க பாக்குற இடத்துல வச்சிருங்க. எழுதி ஒரு நோட்லயோ புக்லயோ வச்சு பின்னாடி வச்சிடாதீங்க, ஏதாவது மூடி வச்சிடாதீங்க. நம்ம திறந்து திறந்தெல்லாம் படிக்க மாட்டோம். நீங்க எந்த இடத்துல பாக்குறீங்களோ, நீங்க கிச்சன்ல பா கிச்சன்ல இருக்கீங்களா கிச்சன்ல, ஹால்லன்னா கண்ணாடியில, இந்த மாதிரி நீங்க உங்களோட பார்வைப்படுற அதிக இடத்துல நீங்க எழுதி வச்சுட்டே இருங்க. உண்மையிலேயே சொல்றேன், அதை நீங்க ஒரு ஒரு நூறு நாள் அந்த மாதிரி வைங்க. நான் வச்சிருக்கேன், இதெல்லாம் எனக்கு பிளான் இருக்கு. நான் நூறு நாள் இந்த ஒரு ஒரு வாட்டி பிக் பாஸ் போடும்போதுமே நான் அந்த இந்த நூறு நாளுக்குள்ளார நான் இதை ஆட் பண்ணணும், இந்த நூறு நாளுக்குள்ளார இந்த பிக் பாஸ் முடியறதுக்குள்ளார நான் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். அது சக்சஸ் ஆயிருக்கு. காரணம் என்னன்னா, அது சக்சஸ் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னா, உங்களோட ஆள் மனசுல போய் அந்த ஒரு விஷயம் போய் ஸ்டோரேஜ் ஆயிரும். அங்க போய் ஏதோ ஒண்ணு பண்ணும், அந்த ஏதோ ஒண்ணு இதை பண்ணினா அதை பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு யோசனை உங்க மனசுல தோண்டிட்டே இருக்கும். நீங்க நினைச்சிடாதீங்க நம்மளுக்கு என்ன தோணுது, திங்கதான் தோணுது அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. அப்படி இல்லை, நீங்க நீங்க உங்களோட சிந்தனைகள், செயல்பாடுகள், இதே நிறைய நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூ இயர் அன்னைக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் மூலியமா நிறைய பேர் எனக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. எனக்கு நான் நிஜமாலுமேக்கா நான் இதை ஒரு லட்ச ரூபா கட ஒரு லட்ச ரூபாய் எல்லாம் அவங்களுக்கு அசால்ட்டா கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு எனக்கு அதை ஒரு வீடியோ போட்டிருந்துச்சு. அந்த அந்த போட்டு கொஞ்ச நாள்லயே அந்த ரிவ்யூ வீடியோ கூட நான் போட்டிருந்தேன், அந்த இந்த வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். அதே மாதிரி நீங்க என்னென்ன தேவைகள் இருக்கோ, உங்களோட லட்சியங்கள் என்னென்ன இருக்கோ, நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களா அது எல்லாமே நீங்க அதுல எழுதி வைங்க. அதுக்கு இந்த பிரபஞ்சமும் சரி, உங்களோட மனசும் சரி, உங்களோட உடம்பு, எண்ணம், சிந்தனைகள் எல்லாமே சேர்ந்து அந்த செயல்பாட்டுகளை உண்டு பண்ணும். சரிங்களா? உங்களோட அதுதான் விஷயமே. நீங்க நீங்க லட்சம் கோடிங்கிறதெல்லாம் கம்மி, அதையெல்லாம் தாண்டி உங்களால சக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கானது தான் இந்த ஒரு காணொலியா இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் வந்து ஜீரோல தான் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நீங்க இப்ப உங்க கண்ணு முன்னாடி பார்க்க முடிஞ்சிச்சு. அதனால இதெல்லாம் கம்மி, இதெல்லாம் விட நீங்க இன்னும் மாஸ் காட்டுவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நிச்சயமா ஆஹ் நான் முன்னாடி சொன்னதுதான், முன்னாடி என்ன இந்த பொம்பளை என்னத்த பேசிட போறா அப்படின்னு உங்களுக்கு தோணி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோ நீங்க அப்பயே பாதி பேர் ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க. இது வரைக்கும் கண்டினியூ பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா இதுக்கப்புறமாவது உங்களை வாழ்நாள் உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறும், மாத்தணும் அப்படின்னு நானும் கடவுள்கிட்டையும் என்ன நான் கும்பிடுற சாமிகிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் நல்லதாவே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கண்டென்ட்டுக்காக அப்படின்னு சொல்லிலாம் எந்த வீடியோ போடல. அந்த மாதிரி போடணும்னா நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கலாம். தேவையில்லாம எதுவுமே நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, தேவையானதை மட்டும்தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைப்பேன். ஆனா என்ன ஒரே ஒரு ஏக்கம் என்ன தெரியுமா, நாங்க நம்ம எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு ஒரு எவ்வளவு கேவலப்படணுமோ கேவலப்பட்டாச்சு, அசிங்கப்பட்டாச்சு. ஆனா அந்த ஒரு பணத்துக்காக, அந்த பணம் நாங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னே அது எல்லார் கையிலயும் வரணும் அப்படின்னு எனக்கு எண்ணம். இந்த இது இது இவ்வளவுதானே, சின்ன விஷயம் தானே, இது இவங்க கிட்ட சொன்னா இதை வச்சு கத்துக்க மாட்டாங்களா? ஏன்னா நான் ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு மிஷின் வாங்கின வரைக்கும் ஒரு விஷயத்த கூட நான் உங்ககிட்ட சொல்லாம இல்லை. நீங்க வேணா நீங்க ஒரு ஒரு கிளான்ஸ் அப்படியே போய் திருப்பி பார்த்துட்டு வர்றதுன்னா வாங்க. நான் என்னைக்கு நான் இன்னுமே எல்லாமே உங்க கண் பார்வையில தான் சொல்ல போறோம்னு சொன்னேன்னா அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயம் வந்துச்சுனாலும் அதை உங்ககிட்ட தான் நான் சொல்றேன். இந்த மிஷின் வாங்கினது இப்பதான் நேற்று எனக்கு ரெண்டு நாளா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அந்த வீடு டஸ்ட் சொன்னேன்ல, அதுல இருந்து கொஞ்சம் நேற்று மாத்திரையை போட்டு தான் உடனே ஊசியை போட்டு வந்து உடனே வீடியோ போட்டேன் அன்னைக்கு. ஏன்னா நான் அந்த இடத்துல வீடியோ போட்டாதான் அன்னைக்கு அத்தனை பேருக்கு அந்த இடத்துல வேலை நடக்கும். நம்மள்ட்ட ஹோல்சேலா வாங்கி சேல் பண்றவங்க அவ்வளவு பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்க அந்த வேலை செய்யறவங்க இருக்காங்க. அது அவங்களுக்கு சம்பளம் அன்னைக்கு அந்த வேலை செஞ்சாதான் உண்டு அப்படின்ட்டு அன்னைக்கு அந்த மாத்திரையை போட்டு அப்படியே போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் நான் அந்த வீடியோ போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அப்படி அப்படிதான் வேற வழி இல்லை. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நேரமும் இப்ப நான் இந்த வீடியோ முடிச்சுட்டு அவங்களோட போய் ஒரு ஆளோட ஆளா நின்று இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளார நாங்க இவ்வளவு கொரியர் நாங்க பேக் பண்ணி ஆகணுன்ற ஒரு டார்கெட் வச்சிருக்கோம். ஒரு பிளான் எடுக்கிறோம்னா அந்த பிளானை எப்படி எப்படி எடுக்க போறோம், எப்ப முடிக்க போறோம் அப்படின்ற ஒரு டார்கெட் வச்சிருக்கோம். அதை வச்சுதான் நாங்க ஒரு ஒருத்தர் நாங்க நான் வந்து என்னோட டீமை வழி நடத்திட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்க நீங்க இன்னொரு விஷயத்த நான் இந்த நேரத்தை சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஒரு டீம் அமைஞ்சிருச்சு அதனால நீங்க சக்சஸ் பண்றீங்க அப்படி இல்லை. உண்மையிலேயே சொல்றேன், டீம் அமையல, நான் அமைச்சிருக்கேன். இப்ப நாங்க இப்ப வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோல ஐநூறு ரெசியூம் வந்துருந்துச்சு. அந்த ஐநூறு ரெசியூம்ல கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் கோயம்புத்தூருக்குள்ள உள்ளவங்களை மட்டும் செலக்ட் பண்ணோம். அந்த முப்பது நாற்பது பேர்ல ஒரு ரெண்டு பேரும் என்னமோ தான் செலக்ட் ஆயிருக்காங்க. சரிங்களா? அதனால நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவ்வளவு ஈஸியா நான் பண்ணிடல. அதுக்கு பின்னாடி ரொம்ப நிறைய கஷ்டங்கள் இருக்கு. தோன்றாம மேல மேல எந்திரிச்சு வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளவுதான் விஷயம். நான் பண்றது எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நீங்க இதுக்கப்புறம் சக்சஸ் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அவ்வளவுதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.